வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோடுங்க. மெடிக்கல் காலேஜ் ரோட்லேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டருங்க தொலைவில் இருக்கக்கூடிய இந்த நகரில் ஒரு ஆயிரத்தி நானூறு சதுரடி அளவு கொண்ட மனையில் வந்து ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடுங்க. விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு லட்ச ரூபாங்க. லோன் வசதி உண்டுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. இதுக்கு ரெண்டு பாதை இருக்குங்க. தேர்ட் கேட்டோடையும் இந்த ரோட்டை அக்சஸ் பண்ணலாம், மெடிக்கல் காலேஜ் மூணாவது கேட்டோடையும். அது இல்லாமல் நீங்கள் சாரதா நகரோட வந்தீங்கன்னா இந்த பல்லவன் நகர் அந்த ஏரியாலையும் நீங்கள் அந்த ரோடையும் அக்சஸ் பண்ணிக்கலாங்க. மெயினான இடம் தாங்க. நிறைய வீடுகள்லாம் இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே பார்ப்போம். ஃப்ரண்ட் எலிவேஷன், அந்த காம்பவுண்டு உள்ளுக்குள்ளே உள்ள எலிவேஷனில் ஒரே சேம் கலராக கொடுத்துருக்காங்க. கேட்டும் பார்த்திங்கன்னா ஸ்டீல் கேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. கார் பார்க்கிங் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கிறாங்க. டீ கூட்டில் டிசைன் பண்ணியிருக்காங்க மெயின் டோரை. ஃபால் சீலிங்லாம் நல்லா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது ஒரு அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. இது பூஜை அறைங்க. இது இது ஒரு ரூமுங்க. இது ஒரு இண்டியன் டாய்லெட் வித் ஷவருங்க. இதுலேயும் இந்த வாஷிங் மிஷின் பண்ணுற ப்ரொவிஷன் ஏரியா வச்சுருக்குறாங்க. ஒரு டூ வீலரையும் நிப்பாட்டிக்கலாங்க. வேறு எதாவது திங்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்பவுண்டில் ஒரு செடிகள் ஏதாவது நீங்கள் வச்சுக்கிறதாலும் வச்சுக்கலாம்.
சரி மேடம், மாறி போங்க. மேடம், மாறி அவங்க ஊர் பார்த்தா வேகமாக இருக்கும்.
கூலிங் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. நல்ல ஒரு இடங்க இது. விருப்பப்படுறவங்க ஒரு நாற்பத்தி நாலு லட்சத்தில் நிறைய பேர் வந்து வீடு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்பது சதவீதம் லோன் வாங்கிக்கலாங்க. விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.